காஞ்சி கேசன் பேசுகிறேன். இப்போ தான் வெளியே போயிட்டு வந்தேங்க. அதான் ஒன்றும் இல்லை. இப்போது நாளைக்கு எங்கள் காஞ்சிபுரம் மார்க்கெட் வந்து திறக்கிறாங்க. திறக்கிறாங்கன்னா இத்தனை நாள் மார்க்கெட் இல்லைன்னு கேட்காதுங்க. இருந்தது. அது கொஞ்சம், அது எப்போன்னா 1907வது வருஷம் திறந்ததுங்க. அது ரொம்ப நாளாக திறந்ததுலேருந்து அந்த மார்க்கெட் இயங்கிட்டு தான் இருந்தது. இப்போ ஒரு 3 இயர்ஸாக, இல்லை 3-4 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். I think close பண்ணிட்டாங்க. ஏன்னா மார்க்கெட் ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு. கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுது. டேமேஜ் மீன்ஸ் கொஞ்சம் மழை பெஞ்சுனா தண்ணி வருது, ஒழுகுது அப்படின்ட்டு. அதுக்காக அதுக்கு 7 கோடி ரூபாய் செலவு பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 4 வருஷமாக, 4 இல்லை 5 வருஷம் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். I think சரியாக தெரில. போட்டு ரிப்பேர் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. அதில் எத்தனை கடை வருது தெரியுங்களா? 248 கடை வருதுங்க காஞ்சிபுரம் மார்க்கெட்டில். அந்த பேர் வந்து ராஜாஜி மார்க்கெட். அந்த மெயின் ரோடு தேரடி ஏற்ற மாதிரியே வரணும். வந்தீங்கன்னா அதான் பெரிய காஞ்சி பெரிய மார்க்கெட், அதான் ராஜாஜி மார்க்கெட்னு. அங்கே 248 கடை இருக்குது. இதெல்லாம் இந்த பில்டிங்கில் இருக்கிற கடைங்க. மற்றபடி வெளியே அந்த நடைபாதையிலலாம் கூட போடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் காஞ்சிபுரத்தில் வந்து 2006இல் தான் வந்தோம். தாம்பரத்துலேருந்து இங்கே வந்தோம். அதுலேருந்து நாங்கள் மார்க்கெட் போய் தான் வாங்குவேன். ரொம்ப வெளியே வாங்குறத அங்கே போனால் நிறைய வாங்கலாம். வீட்டில் நிறைய மெம்பர்ஸ் இருந்தால் தான் அங்கே போக முடியும். ஏன்னா வாங்குனத உடனே செலவு பண்ண இல்லையா. இப்போ 2 பேர் 4 பேர் இருக்கும்போது நீ இங்கே 1 கிலோ உருளைக்கிழங்கு இல்லை அது காய்கறி வாங்கினா அதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக நம்ம சில்லறை கடையில் தான் வாங்குகிறோம். அது மாதிரி அந்த பெரிய கடை நல்லாயிருக்கும். இப்போது நாளைக்கு யார் திறக்கிறதுனா நம்ம சிஎம் வராரு அப்படின்னு போட்டிருக்காங்க. அது நல்லா கிராண்டாக இருக்கும். மழைலாம் இப்போ எதுவும் இல்லை. நாளைக்கு காஞ்சிபுரம் களை கட்டும். ஏன்னா சிஎம் திறந்து, அதாவது பழைய ஆளுங்களும் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் I think. ஏன்னா அங்கேயே கடை காலி பண்ணும்போது அந்த பில்டிங் எடுக்கும்போது யார் இருந்தாங்களோ அவங்களுக்கே தருவாங்க. சில நியூ மெம்பர்ஸும் அதில் இணைக்கப்படலாம் அப்படின்னு. அதான் ஒரு விஷயம். சரி, அது போட்டுங்க. இன்னொன்று, இந்த சேலத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குங்க. சேலத்தில் குளத்தூருன்ற இடத்துல ஒரு நடுநிலை பள்ளி, மேல்நிலை ஹைஸ்கூல் இருக்குது. நிர்மலா மேல்நிலை பள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ஆடிருக்காங்க பசங்க, பேஸ்கெட் பால். அது வந்து பிடி மாஸ்டர் ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. பசங்க ஆடுறாங்க. அதில் தோத்துட்டா என்ன பண்ண முடியுங்க? இப்போ வந்து கேம்ஸில் வெற்றி தோல்வி சகஜம் நம்ம எல்லாருமே சொல்கிறோம். ஏன் அவ்வளோ இப்போ நம்ம சைனா நடந்த வேர்ல்டு சாம்பியன்லேயே உலக இதுலேயே ஒரு பொண்ணு வந்து 50 கிராம் எடை வெயிட்டாக இருக்குன்ட்டு அதில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கே நம்ம எல்லாம் பரவாயில்ல, நீ தோக்கலை, நீ ஜெயிச்சிட்டமா அப்படின்னு சொல்லி ஆறுதல் கொடுக்கணும். அது பேர் தாங்க ஸ்போர்ட்ஸாக எடுத்துக்கணும்.
விளையாட்டை விளையாட்டாக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க, ஸ்போர்ட்ஸை ஈஸியாக எடுத்துக்கணும். அந்த பிடி மாஸ்டருக்கு ரொம்ப பாவம் கடுப்பாயிட்டார். கடுப்பாயிட்டாருன்னா கோவம் வந்துடுச்சா என்னன்னு தெரில, வரக்கூடாது, அவருக்கு கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்துட்டு அந்த பேஸ்கெட் பால் அங்கே கேம் ஆடிருக்காங்க, அதில் தோற்றுட்டாங்க, அந்த ஸ்கூல் தோத்துடுச்சு. அதனால் அவர் பேர், ஏன்னா இதனால தான் அவர் பேர் காப்பாற்றப்பட்டதா என்னன்னு தெரில, அவர் பேர் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்லி அந்த யார் யார் அந்த கேம் ஆடினாங்க பிளேயர்ஸ் அவங்களாம் முட்டிக்கால் போட வச்சுட்டு சாராமரியாக கால் ஷூ போட்டு, அவர் ஸ்போர்ட்ஸ் ஷூ போட்டிருக்கார் இல்லையா, ஷூ காலிலே எட்டி உதைக்கிறாருங்க. உதைக்கிறாரு, அந்த தலைமுடியை பிடிச்சி இழுத்து முதல்ல ரெண்டு வைக்கிறாரு. நல்ல வேளை அவர் கையில் கன்று கின்னு இல்லை, இருந்ததுன்னா மிலிட்ரி மாதிரி ஷூட் பண்ணிருப்பார் போல, இந்த தீவிரவாதிகளை ஷூட் பண்ணுறாங்க மாதிரி பண்ணிருப்பார். இதெல்லாம் கொஞ்சம் கண்டிக்கலாங்க. ஏன்னா இவர் இவ்வளோ டென்ஷன்லாம் இருக்கக்கூடாது. ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக எடுத்துக்கணும், விளையாட்டை விளையாட்டாக தான் எடுத்துக்கணும், சீரியஸ் ஆகக்கூடாது. ஏன் அப்பேற்பட்ட நம்ம ராக்கெட் விட்டாங்க, இந்தியா ராக்கெட் விட்டது நம்ம நாசா அதில் வந்து அவர் பேர் சிவன் நினைக்கிறேன், I think அவர் தான் அப்போ தலைவர். ஃபெயிலியர் ஆகிடுச்சு ராக்கெட் வந்து போகல, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. உடனே அதுக்கு நம்ம பிஎம் வந்து என்ன பண்ணார், அவர் உடனே அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாரா? ஒன்றும் கிடையாதுங்க. அவர் அழுதுட்டார். ஆனால் அந்த சிவம்ன்றவர், ஏன்னா நம்ம ப்ராஜெக்ட் தப்பாகிடுச்சேன்னு அழுதார். ஒன்றும் கவலைப்படணும்னு தட்டி கொடுத்தாரு. அது பேர் தாங்க ஈஸி. இது இவ்வளோ டென்ஷன் பார்ட்டியெல்லாம் வச்சுட்டு இவர் வச்சிருக்கக்கூடாது. பாவம் அவர் வேணா வேறு வேலைக்கு அனுப்பிச்சிருங்க. ஏன்னா இவ்வளோ பாஸாக இருக்கார், பசங்களை போய்ட்டு ஷூ போட்டு எட்டு வரைக்கலாமா? அதில் ஏன்னா ஒரு பையன் திருப்பி இவர் ஆச்சுன்னா என்ன ஆகும்? அது கொஞ்சம் யோசனை இல்லையா? அதாவது நம்ம படிக்கிற காலத்தில் ஒரு பீரியட் போச்சுங்க. நம்ம பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ரெண்டு கண்ணை மட்டும் விட்டுருங்க, மீதி தோலை உரிங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் கண்ணுனா உடம்புல பார்ட்டு மெயின் கண்ணு தாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், எங்கே போகிறோம், நம்மளுக்கு நம்ம கைட்னஸ் கொடுக்குறதே கண்ணு தான். அதுக்காக தான் சொன்னாங்க. அது போக போக நடைமுறை கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம காலத்தில் நம்ம பசங்கக்கிட்ட கூட அடிப்பாங்க, பசங்களை அடிப்பாங்க. ஆனால் சொல்லுவாங்க, டீச்சர்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க ஹெச்எம்எல்லாம் சொல்லுவாங்க, கன்னத்தில் அடிக்காதீங்க, ஏன்னா இந்த இடத்துல பட்டதுன்னா மயக்கம் வரும், சம்டைம்ஸ் உயிரே போயிடும், கன்னத்தில் அடிக்கக்கூடாது, தலையில் கொட்டக்கூடாது அப்படின்னு. காலில் அடிங்க, அடிக்கணும்னு சொல்ல, தப்பு பண்ணால் நீங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு வாங்கன்னு அதுலேருந்து எங்கள் காலத்துல தான் நடைமுறைக்கு வந்தது. அந்த ஒரு பேப்பர்லேயே இல்லை நோட்லேயே எழுதி அனுப்புவாங்க, உங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு வாங்க நீங்கள் அப்படின்னு. நம்மகிட்ட தான் அவங்க சொல்லுவாங்க. அதை மாதிரி காலம் போய்ட்டு இவர் என்ன தைரியத்தை இவர் அச்சான்னு தெரியல. ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க. இதை அந்த சேலத்தில் கவனிக்கணும். பாவம் அவருக்கு வேறு யாருன்னா வேலை கொடுத்துருங்க, அவரால் முடியல. ஏன்னா சின்ன பேஸ்கெட் பால் இந்த ஸ்கூல் பேர் கெட்டு போனாலும் கெட்டே போக போகுது. அடுத்த இதில் நம்ம ஜெயிக்க முடியல. இப்போ குவார்ட்டரில் ஃபெயில் ஆகிறேன், ஆஃப் இயரில் ஃபெயில் ஆகிறேன், ஆனுவலில் முழு பரீட்சை எழுதி பாஸ் ஆகலையா, அது மாதிரி தாங்க. இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆனால் மாஸ்டர் வந்து ஜீரோ தாங்க. இப்படிலாம் இருக்கக்கூடாது. அவருக்கு கொஞ்சம் ட்ரைனிங் நிறைய கொடுத்து அவரை வேறு ஏன்னா துறைக்கு அனுப்புங்க. ஏன்னா ரொம்ப டென்ஷன் பார்ட்டியாக இருக்கார். அவருக்கு எனக்கு என்னுடைய அனுதாபங்கள் தான் சொல்லலாம், தப்பு கிடையாது.
இதை மாதிரி அடிச்சுட்டா எந்த பையனும் ஸ்போர்ட்ஸில் வின் பண்ண முடியாதுங்க. பயத்தில் தான் இருப்பான். ஐயோ தோத்துட்டா இருந்தாலும் அடிப்பான் போலுதுன்னு. அதெல்லாம் கிடையாதுங்க. தோற்றுறதுன்னு நம்ம சொல்லணும், டேய் விட்றா இது இல்லைன்னா இல்லை. ஏன் நம்ம காலத்து எங்கள் காலத்துலேயே எங்கள் வாத்தியார் ஒருத்தர் இருந்தார், ரொம்ப சூப்பர் வாத்தியார். அவர் ஃபெயில் ஆகிட்டா கவலைப்படாதுன்னு சொல்லுவார். ஏன்னா டேய் மார்ச் விட்டா அக்டோபர்ரா அப்படின்னுவார். இப்போ தான் அடுத்த மாதமே எழுதலாம். அப்போலாம் அப்படி கிடையாதுங்க. 1 இயர் இல்லை 6 மாதம் தள்ளி தான் வரும். மார்ச் விட்டா அக்டோபர். என்ன ஒன்று, அந்த அவங்க கூட நம்ம போக முடியாது காலேஜுக்கு. அதுக்குன்னு அடுத்த வருஷம் தான் போகணும், அப்படி தான் போவோம். அதை மாதிரி காலகட்டத்தில் இப்போ இருக்கிறாங்க, ஈஸியாக இருக்கும். இதுக்கு போய் இவர் அடிச்சுட்டு இவர் என்ன இவர் கப்பு வாங்கி இவர் என்ன பண்ண போகிறார் தெரியல. வருஷமே அந்த நிர்மலா ஸ்கூல் டீச்சர் அங்கேயே இவர் பெரிய ஆளாக ஆகலான்னு பார்க்குறாரா? சாரி மிஸ்டர் பிடி வாத்தியார், கொஞ்சம் பார்த்துக்குங்க. இவரை வேறு எங்கன்னா போடுங்க பாவம். அப்போ எங்கன்னா போய் இவர் வீரத்தை காமிச்சு நல்லா ஜாலியாக இருக்கட்டும். ஏன்னா ஒன்றும் தெரியாத பசங்க காலில் இட்டு உதைக்கிறாரு, தலைமுடியை பிடிச்சி அடிக்கிறாரு. இவருக்கு டென்ஷன் ரொம்ப பிபி பேஷண்ட்டாக இருக்கார் இவர். இவர் கொஞ்சம் கூல் டவுன் பண்ணணும். இவருக்கு யோகாவில் சேர்த்து விடணும். இவர் அந்த பிடிலேருந்து மாற்றி வேறு ஏன்னா அந்த ஸ்கூல்லே வேணால் நான் வேறு எதனா கூட கொடுக்கலாம், இல்லை வெளியே அனுப்பிச்சிடலாம். பாவம் இவர் இருந்தான்னா அந்த பசங்க எவனுமே கப் அடிக்க மாட்டாங்க, நல்லா தெரியுது. அதான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இஸ்ரேல்லேருந்து ஒரு ஃப்ளைட் ஒன்று கிளம்பிச்சுங்க, கேள்விப்பட்டீங்களா? அது கிளம்பிட்டு கொஞ்ச நேரத்தில், ஐ மீன் கிளம்பி ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கலாம். அந்த ரன்வே விட்டு மேலே போய்ட்டு கிளம்பி போகும்போது சம் ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டு அங்கேருந்து அப்படியே குட்டியானம் போட்டு விழுந்து பஸ் ஆகிடுச்சுங்க. அதில் 58 பேசஞ்சர்ஸ் இருந்தாங்க, 4 பைலட்டுங்க, ஸ்பாட் அவுட்டுங்க. அதான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பஸ்ஸுனா கூட ரன்னிங்கில் படிக்கட்டு வழியாக குதிச்சிடலாம், ஜன்னல் வழியாக குதிக்கலான்னு. இது எல்லாமே லாக்குடு பாருங்களேன். ஃப்ளைட்டில் டோரெல்லாம் லாக்கு, மெயின் இதை கூட லாக் பண்ணுறோம். அது ஏர்போர்ட் வந்தால் தான் அந்த ஃப்ளைட் நின்ன பிறகு தான் அது ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த ஏணியே இறங்கும், ஃப்ளைட்லேருந்து இறங்கும். அது மாதிரி சிஸ்டம் அதெல்லாம் அப்படின்னு. அப்புறம் தான் நம்ம பேசஞ்சர்ஸ்லாம் இறங்கணும். அதனால் அது மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டம். அதில் நேற்று ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, நான் ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தேன், வந்து நிறைய சண்டை போட்டேன், அந்த ஃப்ளைட் மிஸ் பண்ணிட்டேன்னு ஏர்போர்ட்லலாம் சண்டை போட்டேன், நான் வரத்துக்குள்ள கவுண்டர் மூடிட்டாங்க. அவர் நல்ல காலம், அவர் சொல்கிறார், நான் நல்ல காலம் அது சண்டை போட்டது ரொம்ப கோவப்பட்டேன், ஏன்னா இதை விட்டால் எனக்கு ஃப்ளைட் இல்லை ஆகும்னு கத்தினேன், நல்ல காலமாக போச்சு, நான் போட்டுச்சிட்டேன்னாரு. அதாவது சில இடத்துல நம்மளுக்கு சில மிஸ்டேக்குகள் வரும், புரியுதுங்களா? நம்ம ஒரு பஸ்ஸு பிடிக்கலாம் போவோம், அது போயிடும், நம்ம ஒன்று திட்டக்கூடாது. நெக்ஸ்ட் பஸ்ஸில் போனால் அந்த முன் பஸ் வந்து ஏதோ சம் பஞ்சர் ஆகிருக்கும், இல்லை ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். அப்போ நம்ம என்ன நினைப்போம்ப்பா, நல்ல வேலைடானா. அதை மாதிரி தாங்க எதையுமே கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கோங்க, பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்று, இந்த ஃப்ளைட்டில் போகிறது ஈஸின்னு நினைக்கிறோம், ரொம்ப கஷ்டங்க. கஷ்டம் மீன்ஸ் என்னென்னா, ஃபேமிலியாக போனீங்கன்னா நீங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க. சிங்கிளாக போனால் நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. எப்படின்னா, சிங்கிளாக தானே நம்ம கையில் ஒரே ஒரு பேக் தான் இருக்கும். ஒரு ஆஃபீஸ் வேலையாக போகிறோன்னு வைங்களேன், 8 மணி ஃப்ளைட்டுக்கு நீங்கள் 2 ஹவர்ஸ் பிஃபோராக தான் போகணும். எந்த ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. போயிட்டு அங்கே கவுண்டரில் நின்று உங்களை செக் பண்ணி உங்களை டிடெக்டர்லாம் வச்சு மெட்டல் டிடெக்டர் அது 3 டிபார்ட்மெண்ட் இருக்குது, எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. உங்கள் டிக்கெட்டை பார்ப்பாங்க, ஆதார் கார்டு பார்ப்பாங்க, உங்கள் ஐசைட்டை ஆதாரில் புக் பண்ணுவாங்க. நம்ம கண்ணை பார்த்து அது எடுத்து ஸ்கேன் பண்ணிடும். இதை மாதிரிலாம் இருக்குங்க. அப்புறம் நீங்கள் ஃப்ளைட்டில் வந்தோடனே அந்த ஏர் பஸ்ஸுன்றது அதில் ஏறணும். ஏ ஃப்ளைட்டில் உட்கார வைப்பாங்க. ஃப்ளைட்டில் உக்காந்த பிறகு அவன் உடனே எல்லோரும் வந்துட்ட பிறகு அவர் ஒரு கிளாஸ் எடுப்பார். அதாவது எல்லாம் உக்காந்துட்டிங்களா அப்படின்னு அவர் எல்லாம் செக் பண்ணிட்டு மேலே அந்த ரெக்கேஜெல்லாம் வச்சோன்னே மேலே அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குது, எல்லாத்தையும் லாக் பண்ணணும். இவ்வளோ வேலை இருக்குங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டு வந்து ரன்வேல போவோங்க. போகும்போது அவர் என்ன பண்ணுவாருங்க, அப்போயே ஒரு கிளாஸ் எடுப்பார். சீட் பெல்ட் எப்படி போடணும், கம்பல்சரி நீங்கள் போட்டாகணும்னு. ஏன்னா ரன்வேல போகும்போது கிளாஸ் எடுத்தால் தான் அந்த ஃப்ளைட்டு நேராக போய் அப்படி ஜர்க்காக அப்படி போகும்பா. இப்படி ஏறும்போது கண்டிப்பாக நம்ம பெல்ட்டு போட்டிருக்கணும். ஏன்னா நிறையா அப்படி ஒரு மாதிரி ஷேக் ஆகும், ஒவ்வொருத்தருக்கு ஒரு மாதிரி கேர் ஆகுங்க. அதுக்கு தான் இந்த ஹார்ட் பேஷண்ட்டு கொஞ்சம் ரொம்ப உடம்பு வீக்கானவங்க ஃப்ளைட்டில் போகக்கூடாதுன்னு சொல்கிறது. சில பேர் அதை மறந்துடுவாங்க, எனக்கு ஹார்ட் பேஷண்ட்டாக இல்லைன்ட்டு நம்ம போயிட்டு அந்த நேரத்தில் தடுமாறுவாங்க. சில பேர் இப்போ போன வாரம் கூட ஒரு பெரியவர் ஃப்ளைட்லேருந்து இறங்கி, நம்ம மீனம்பாக்கத்தில் தான் 3வது பிளாட்ஃபார்ம் இறங்கி, அங்கே முன்னெல்லாம் ஏர்போர்ட்டுக்குள்ளவே டேக்ஸி வந்து நிற்கும். அப்படி வந்தோடனே லக்கேஜ் எடுத்தாங்க உடனே ஏறிடலாம். இப்போ அப்படி கிடையாதுங்க. இந்த லக்கேஜ் வைக்கிறதுக்கு இந்த டேக்ஸி அலோவ் பண்ணுறதில்ல. 1.5 கிலோமீட்டர் நடந்து வரணும் யாராக இருந்தாலும். அந்த பெரியவர் நடந்து வரதும் போது அவருக்கு மாதிரி கிடினஸ் ஆகிட்டு மயக்கம் ஆகிட்டு ஹார்ட் அட்டாக் மாதிரி ஆகிடுச்சு. அவங்க 2 பசங்க அதை தான் நம்ம பார்த்தோம். அதனால் அது கொஞ்சம் தவிர்க்கணும் நம்ம ஏர்போர்ட்டில். இன்னொன்று இந்த ஏர்போர்ட்டுக்கு அது சொன்ன மாதிரி நம்ம உடனே போக முடியாது. ஃப்ளைட்டில் வந்து 2 ஹவர்ஸ் பிஃபோர் போகிறோமா, செக் பண்ணிட்டு அப்புறம் ஏறி உக்கார வச்சு கிளம்புதுங்க. இந்த சீட் பெல்ட்டு போட வைக்கிறாங்களா கொஞ்சம் நம்ம, நான் இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த பாம்பே போனேன். அப்போ 1.5 மணி நேரம் தான் பாம்பே. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் எனக்கு 6 மணி நேரம் ஆகிடுச்சுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா, ஃபேமிலியாக போனோம் இல்லையா, அந்த லக்கேஜை வந்து நம்ம முன்கூட்டியே அங்கே சரண்டர் பண்ணிடணும். நம்ம எடுத்துன்னு போகிற பெட்டி பேக்லாம் அதில் வச்சோன்னே அது புக் பண்ணிட்டு அது போயிடும். அது அந்த ஏர் பஸ் போயிட்டு அது லக்கேஜ் இதில் போய் ஃப்ளைட்டுக்கு கீழே அடிக்கிறாங்க, அதுக்காக அது போயிடுது. அப்படி போகும்போது என் பெட்டிலேருந்து ஒரு சவுண்டு வந்துச்சுங்க. ஏன்னா நான் வந்து இந்த செல்ஃபோன் பேங்கர் எடுத்துன்னு போயிருந்தேன். அந்த பேங்கர் வந்து அதில் வச்சுட்டு இருந்தேன். ஆமாம், வச்சுட்டு இருந்தேன். அது வந்து சைரன் கொடுத்தப்போ என் பேக்கை மட்டும் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அதில் டேக் ஒட்டிருக்காங்க. அந்த டேக்கில் என் பேர் இருக்குது, கூப்பிட்டாங்க. அது அந்த ஃபுல்லாக அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்தது. நம்ம எங்கே வெயிட் பண்ணோம் அந்த இடத்துல கேட்டது. சரி, நான் போய் கவுண்டரில் கேட்டால் நீங்கள் வாங்கன்னு என்ன கூட்டின்னு போயிட்டு அதை ஓப்பன் பண்ண சொல்லி அந்த இதை மட்டும் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. நான் என்னுடைய ஹேண்ட் பேக்கில் வச்சுட்டேன். அப்புறம் அது மூடி மறுபடியும் போச்சுங்க. ஆச்சுங்களா, 1.5 மணி நேரம் தான் பாம்பே ஃப்ளைட்டு. ஆனால் இதுவே ஆகிடுச்சு எனக்கு 2 ஹவர்ஸு. அதுக்கப்புறம் பாம்பேயில் போய் இறங்கின பிறகு இறங்கிட்டு அங்கே நம்ம பேக்கு நம்ம இறங்கி நிற்கிறோம். சிங்கிள் மேனாக இருந்தால் நீங்கள் உடனே வெளியே போயிடலாம், டேக்ஸி பிடிக்கலாம், கார் பிடிக்கலாம், உங்கள் வேலையை பார்க்கலாம். ஃபேமிலியாக போனால் சொல்கிறேன், அவங்களுக்கு தான் அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அவங்க நேராக போயிட்டு இந்த பேக் எங்கே வருது, பெட்டி எங்கே வருதுன்னு அங்கே ஒரு இது வச்சுருக்காங்க, எஸ்கலேட்டர் வச்சுருக்காங்க. அதில் லைனாக அவங்கவுங்க பேக் வந்துகிட்டே இருக்குங்க. உங்கள் பேக்கை நீங்களாக பார்த்து கரெக்டாக எடுக்கணும். எடுக்கலைன்னா அது மறுபடியும் ரோலிங்கில் போயிடும். போயிட்டு அது மறுபடியும் வரத்துக்கு 10 நிமிஷம் ஆகுங்க. இதெல்லாம் எடுத்து நீங்கள் அங்கே அந்த வீல் சேரில் வச்சுட்டு, அதான் ட்ராலியில் வச்சு அங்கேருந்து வெளியே தள்ளிட்டு வந்து அங்கே டாக்ஸிக்கிட்ட வந்தீங்கன்னா அங்கே ஒரு க்யூ நிற்குதுங்க. அதாவது ஓலோவா அதுவா சாம் இதெல்லாம் இருக்குது. அங்கே போகணும். இவ்வளோ வேலை இருக்குது, சும்மா கிடையாது. நம்ம வந்து ஃப்ளைட்டில் 1.5 மணி நேரத்தை வந்துடலான்னு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகிடும். இன்னும் ஒரு 5 மணி நேரம் நம்ம ட்ரெயின்லேயே போயிடலாம். ட்ரெயின் வசதி அது வேறு விஷயம். ஃப்ளைட்டில் வந்து ரெஸ்ட் ரூம்லாம் கொஞ்சம் கஷ்டங்க. நீங்கள் என்ன யோசனை பண்ணி பாருங்களேன். அதாவது 1.5 மணி நேரம்னா ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு நாள் ஃபுல்லாக போகிறான் பாருங்க, இந்த லண்டன், அமெரிக்கா, இவங்களாம் அவங்களாம் ரெஸ்ட் ரூம்லாம் வாட்டர் சர்வீஸ் கிடையாதுங்க, எல்லாம் பேப்பர் தான். அதை கொஞ்சம் பார்க்கணும். அதனால் ஃப்ளைட் வந்து நல்லாயிருக்கும், சும்மா ஜாலியாக ஒரு வாட்டி போகலாம், அவ்வளோதான். சில பேர் என்ன பண்ணுறது அப்படின்னு போவாங்க, வேறு வழி கிடையாது. ஏன்னா அவங்க ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, அவங்களாம் போய் தான் ஆகணும்.
இல்லை சார், ஆனால் சாரோட
நம்ம ஆளுங்க சும்மா ஒரு என்ஜாய்மெண்ட்டு வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து பாம்பே, இங்கேருந்து சீரடி போகலாம், இங்கேருந்து பெங்களூர், திருப்பதி அப்படின்னு போயிட்டு வேணால் அப்படி ஜாலியாக வரலாம். ஏன்னா நம்மளுக்கு தான் இப்போது இண்டிகோலாம் விட்டுருக்காங்க, அதுவும் சொல்ல வரேன்.
சார் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ம்.
ஓகே. ஆனால் ஃப்ளைட் வந்து எக்ஸ்பென்ஸும் இருக்குது, டைமும் நிறையா ஆகும்.
வேற எந்த இருக்கும்?
நம்ம சொல்கிறோம் 1.5 மணி நேரத்தில், ஆனால் 8 மணி ஃப்ளைட்டுக்கு 6 மணிக்கு போகணும்.
பேசிட்டு
இதெல்லாம் இருக்குதுங்க. அதான் விஷயம்.
பேங்க் பிரச்சனை
வேறு ஒன்றும் இன்றைக்கி எதுவும் வீடியோ போடல, அதை பற்றி தான் இன்றைக்கி பேசினேன்.
நானும் பேசிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஓகேடான்னு சொல்லுங்கள். பாய்.